ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் 12 ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கு சொல்லி நம்ம பலன் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல தசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலனை ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த ஜூன் மாசத்துல உள்ள விசேஷத்தை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த மாசங்கிறது ஃபுல்லா சுபகாரியத்துக்கு உகந்த மாசங்க. எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம், நிறைய முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. ஏன்னா தேய்பிறையோட வளர்பிறையை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஒரே ஒரு முகூர்த்தம் மட்டும் தான் தேய்பிறை முகூர்த்தம் வருது. அதாவது ஜூன் மாசம் 2ஆம் தேதி மட்டும் ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. மித்த மொத்தம் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. வைகாசியில வளர்பிறை முகூர்த்தம் ஜூன் மாசம் 9ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 10ஆம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதியில சுப முகூர்த்தம். இது எல்லாமே வைகாசி மாசத்துல முடிஞ்சது. 2 முகூர்த்தம் ஆனி மாசத்துல வருது. 16ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 17ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இது எல்லாமே சுபகாரியத்துக்கு சுபகாரியம் பண்ணக்கூடிய முகூர்த்தங்கள். வீடு கிரகப்பிரவேசம் பண்றது எல்லாமே இந்த மாசத்துல பாருங்க நல்லா விசேஷமாக பண்ணுவாங்க. இந்த மாசத்துல உள்ள விசேஷம் இதுதான். பொதுவா குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக பயணம், என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்மவினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லா கர்மவினைக்கும் கண்டிப்பாக ஒரு பரிகாரங்கள் இருக்கு. தெய்வ வழிபாடுகள், உணவு பரிகாரம், நிறைய விஷயம் இருக்குது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. இதுலயுமே பாருங்க, மகர ராசிக்காரங்க கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் மகர ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். நல்லா உழைப்பாங்க. ஏன்னா இந்த ராசி வந்து உழைக்கக்கூடிய குணம் கண்டிப்பா இருக்கணும் இந்த ராசியில பிறந்துட்டாவே. ஏன்னா அதுக்கு சனி பகவானும் ஆதிக்கமா வர்றார். சனினாவே பாருங்க கொஞ்சம் பிடிவாத குணங்கள் யார்கிட்ட இருக்குன்னா மகர ராசிட்ட கண்டிப்பா இருக்கும்.
சனி பகவான் எப்படி ஒரு விஷயத்தை அடம் பிடிச்சு அந்த விஷயத்தை அடையுங்கிற சிந்தனை இருக்கும். ஆனா ஒரு லட்சியத்தை நோக்கி போயிட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதை எப்படி பார்த்தாலும் அதை அடையாம வெளில வர மாட்டாங்க. இதுதான் மகரத்துடைய குணமே. எப்போதுமே இந்த மகரத்துடைய குணம், ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடைஞ்சு ஆகணுங்கிற சிந்தனை மகரத்துக்கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய எண்ணம் பாருங்க, எதுலையுமே விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. ஒரு விஷயத்தை அடையணும்னா ஒரு பதஷ்ட குணங்கள் ஒரு இவங்ககிட்ட கண்டிப்பா இருக்கும். படபடன்னு ஒரு வேலையை டக்குன்னு பார்க்கணுற எண்ணங்கள் இந்த ராசியில பிறந்துட்டா இருக்கும். ஏன்னா இது சர ராசி, வேகமாக இயங்கக்கூடிய ராசி. சோம்பேறின்னு மகர ராசி சொல்லக்கூடாது. பயங்கரமான ஒரு குணம் இவங்கள்ட்ட இருக்கும். அவருடைய மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்கு தான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களோட லக்ன அடிப்படையில உங்களுக்கு எந்த கிரகங்கள் இப்ப திசை நடத்துது, எந்த கிரகங்கள் புத்தியை நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா ராசி மகர ராசி இருப்பீங்க, ஏன்னா லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வரவே வராது. உங்க லக்ன அடிப்படையில திசை ஏதாச்சும் ஒரு கிரகம் நடத்தும், புத்தி ஏதாச்சும் ஒரு கிரகம் நடத்தும். அந்த கிரகம் லக்னத்துக்கு நல்லதா கெட்டதான்னு பார்க்கணும். பார்த்துக்கிட்டு இந்த பொதுவான பலனை கரெக்டா வச்சீங்கன்னா மாறவே மாறாது. அதனாலதான் பொது பலன் பொது பலன்னு எல்லா வீடியோ நான் சொல்லுவேன். லக்ன அடிப்படையில பலனை பார்த்துக்கிட்டு வைங்க, கரெக்டா வரும். ஏன்னா பிறப்பு ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறான் பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார். மூணாம் இடத்துல பார்த்தோம்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார், அதுவும் மீன ராசியில. நாலாம் பாவத்துல பார்த்தோம்னா செவ்வாய் பகவான்ங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாரு, அதுவும் மேஷ ராசியில. ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், குரு பகவான், ஒரு 2 4 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து ஒன்பதாம் பாவத்துல கேது பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. இது எல்லாமே பாருங்க, ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆகுது. 3 கிரகம் பெயர்ச்சி ஆகும். சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான். சூரிய பகவான் 14ஆம் தேதிக்கு அப்புறம், புதன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆகி கன்னி ராசிக்கு வந்துடுவாங்க. அடுத்து சுக்கிர பகவான் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தோம்னா அவரும் பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு வந்துடுவாங்க, 6ஆம் இடத்துக்கு. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும்.
நல்லா பாருங்க, இந்த அமைப்புல பார்க்கும்போது பார்த்தோம்னா மகர ராசிக்கு பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்கன்னா, கடைசி பாதசனி அப்படிம்பாங்க. கடைசி பாதசனி, ஏழரை சனியில கடைசி பாதசனியை நோக்கி இந்த மகர ராசிக்காக இருக்கிறாங்க. பாதசனி ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுத்துருக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்துருக்கும். ஏன்னா சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். சனி பகவான் ஒரு சில பேருக்கு லக்னத்துக்கு நல்லா வர வருவாரு, ஒரு சில பேருக்கு பகைக்கிறமா வருவார். அப்ப இருக்கிற இடத்த பொறுத்து தான் சனி பகவான் கொடுப்பார் பலனை. நல்லா வர நல்லா வர இல்லைன்னா உங்களுடைய கர்ம வினையை பொறுத்து தான் பலன் சொல்ல முடியும். இதே ஏழரை சனி வந்தாலும் சரி, ஒரு சில பேருக்கு பாதிக்கவே பாதிக்க நல்ல யோகத்துல சூப்பரா கொடுப்பார். வருமானத்துல, குடும்பத்துல, இன்கம் எல்லாமே சூப்பரா கொண்டு போவார். ஏன்னா ரெண்டாம் பாதத்துல சனி இருக்காருன்னா இங்க பொருளாதாரம் தான் ஃபர்ஸ்ட், வருமானம் தான் ஃபர்ஸ்ட், குடும்பம் தான் ஃபர்ஸ்ட். உங்களுடைய பேச்சு, குடும்பம், வருமானத்துல போய் சனி நிற்கிறாருன்னா இங்க சில பேருக்கு நல்லதை கொடுப்பார், ஒரு சில பேருக்கு கெட்டதையும் கொடுப்பார். இதே சரியா இல்லைன்னா என்ன பண்ணுவார்னா, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், இது மாதிரி ஒரு விஷயத்துல தடைகள், வேலை உத்தியோகத்துல ஒரு கலகங்கள், ஒரு மந்தமான தன்மைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த தடை பண்ண பார்த்துருவார். ஜாதக அமைப்புல சரியாக சனி பகவான் இல்லைன்னா பாருங்க, கண்டிப்பா பாருங்க, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது. ஏதோ நண்பர்களே பழக்கத்துல ஒரு விஷயத்துல போய் ஒரு சில தடையில பாக்குறது. வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையாம மாறி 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 இன்னும் ஒரு ஸ்டெடியா ஒரு வேலை பார்க்க முடியல. அது வெளிநாட்டுல வேலை பார்க்கறது சரி, இல்லை இங்கே வேலை பார்க்கறது சரி, எல்லாமே நிரந்தரமா ஒரு வேலை கிடைக்காம ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கறது. இது எல்லாமே ஒரு சில பேருக்கு கொடுப்பார், ஆல்ரெடி கொடுத்துருப்பார். எல்லாமே ஒரு மந்தமான தன்மை ஒரு சில பேர் கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில ஒரு சில தடைகள், படிப்புகளில எதிர்பார்த்த ஒரு மதிப்பெண் சரியா கிடைக்கல, நீங்க எதிர்பார்த்த சப்ஜெக்ட் கிடைக்கல, கல்வி ஒரு மந்தமான தன்மைகள், சகோதர சகோதரி ஒரு பிரச்சனைகள், டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ஏதோ இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இது மாதிரி ஒரு சில நிறைய கலகங்கள், இது எல்லாமே இந்த மகர ராசிக்காரங்க பார்த்துருப்பாங்க. சகோதர சகோதரி ஒரு மன வருத்தங்கள், இது எல்லாமே ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும். அதாவது சனி பகவான் லக்ன அடிப்படையில் யாருக்கும் சரியில்லாதவங்க அவங்களாம் இந்த மாதிரி நான் சொன்ன விஷயம் பாருங்க, கண்டிப்பா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி நடந்துச்சு இந்த காலகட்டம். இப்ப பாருங்க, சனி பகவான் வந்து குருவுடைய கால்களை போறார். இப்ப குருவுடைய கால்களை போறாரு. இப்ப மே மாசம் தான் குரு பெயர்ச்சி ஆனாரா, இப்பதான் உங்க ராசியை அவர் பாக்குறாரு. 9ஆம் பார்வையா சிறப்பு பார்வை. அவருக்கு 7ஆம் பார்வையோட பெருசா பார்வை கிடையாது. 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் நல்ல ஒரு பார்வைங்கிறாங்க. ஏன்னா அவர் 5ஆம் பார்வையாக உங்களுடைய அமைப்பு பார்க்கும்போது அதாவது 9ஆம் பாவத்தை பார்க்கிறாரு 5ஆம் பார்வையாக. 9ஆம் பார்வையா உங்க ராசியை பார்க்கிறாரு. இந்த ரெண்டு பார்வை சூப்பர் பார்வை. ஒன்னையும் ஒன்பதையும் அவர் பார்த்துட்டாரு. ஏன் நான் குருவை வந்து மேட்ச் பண்றேன்னா, சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரமே பாருங்க, குருவுடைய நட்சத்திரத்துல போறாரு, அதாவது புரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. அந்த குரு உங்களை பார்க்கிறாரு. இப்ப ஜாதகத்துல யாருக்கு குரு சனி யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இப்ப டாப்பா இருக்கும் இந்த காலகட்டத்துல. யாருடைய பிறப்பு ஜாதகத்துல குரு பகவானும் சனி பகவானும் நல்லா இருக்காங்களோ அவங்களாம் இப்ப நல்ல பலன் கண்டிப்பா உண்டு. இந்த ஏழரை சனி சொல்றாங்களா, இது பாதிக்கவே பாதிக்காது. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானை கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கிறத யாராலும் தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு பலனை கொடுக்க கூடாது. இதான் சனி பகவானுடைய காரகமே. அப்ப என்னை பொறுத்தவரைக்கும் பாருங்க, இனிமே எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. தடைகள் இல்லை, தடைகளை உடைக்கக்கூடிய நேரம் வருது மகரத்துக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். இவருடைய பார்வைனால சொல்றேன். அடுத்து பாருங்க, உங்களுக்கு பொதுவாக 6ஆம் பாவத்துல சூரியன் போனா நல்ல ஒரு யோகம். ஏன்னா மகரத்துக்கு மட்டும். ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, 8ஆம் வீட்டு போய் 6ஆம் பாவத்துல போனா விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். இதுவும் சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் மகர ராசிக்கு என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவேன்னா, வேலை கிடைக்காதவங்க எல்லாத்துக்குமே வேலை நிரந்தரமா கிடைக்க போகுது. சூப்பரான வேலை, அனுகூலம் உள்ள வேலை, நல்ல வேலை, அந்தஸ்தான வேலை, கௌரவமான வேலை. இந்த புதாதித்ய யோகம் கொடுத்தே தீரும், மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டு யோகம் இருக்கு இந்த மாசத்துல, சிவராஜ யோகமும் புதாதித்ய யோகமும். ஏன்னா சொந்த வீட்டுல புதன் இருக்காரு. அப்ப இது ரெண்டு யோகமே உங்க வாழ்க்கையை மாத்தி கொடுத்துரும். அப்ப நிரந்தரமா வேலை கிடைக்காதவங்களாம், வெளிநாட்டுல யாரெல்லாம் வேலை பாக்குறீங்களோ அவங்கெல்லாம் வேலை உத்தியோக மாற்றம் கண்டிப்பா உண்டு. நல்ல வேலை கிடைக்கும், நல்ல ஒரு ப்ரமோஷனான வேலை கிடைக்கும். ஏன் ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும்? சூரிய பகவான் இருக்கிறனால சொல்றேன். அடுத்து சுக்கிர பகவானும் இருக்கிறனால கண்டிப்பாக அந்த ப்ரொமோஷனான வேலை கண்டிப்பா ஜூன் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க வேலை கிடைக்கும் நிறைய பேர். ஏன்னா வேலையை நிறைய பேர் விரயம் பண்ணாங்க, சரியா அமையலை. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாட்டு வெளியூர்லாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். தொழில் சூப்பரா கொண்டு போவார். தொழில இனிமேல் நஷ்டமே கிடையாது. ஆனா அஷ்டம், அதாவது உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, ஏழரை சனி தான். ஆனா தொழில எந்த ஒரு தடை இல்லாம தாமதமா நல்லபடியா கொண்டு போறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு, பாத்துங்க. தொழில் வேலை ரெண்டுக்குமே நான் கேரண்டி சொல்லுவேன், இதுல எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, தடைகள் கிடையாது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பேன்.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இடம் வாங்கணும், இல்லை பூமி வாங்கணும், இல்லை வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும். இந்த யோகமே நிறைய, இந்த யோகம் எல்லாத்துக்கும் வருது ஆட்டோமேட்டிக். என்னை பொறுத்தவரை மகர ராசிக்கு உண்டு. ஏன் உண்டுன்னா 4ஆம் வீட்டு அதிபதி ஆட்சி பலமா இருக்குது. யார்? செவ்வாய் பகவான் சொல்றேன். அதனாலதான் உங்களுக்கு நான் கிடைக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். சொந்த வீட்டுல செவ்வாய் ஆட்சி. ஒண்ணு இடம் வாங்கி நீங்க வீடை கட்டுங்க, இல்லை வீடை வாங்குங்க, இல்லை வீடை மாத்துங்க, ஒரு இடத்த மாத்துங்க அப்படிங்கிற பிளான் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி போன மாசமே இப்போ மாத்த போறீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே அமைய போகுது. அதாவது மகர ராசி என்பர்கள் இப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி காதல் திருமணம், திருமணத்துல எவ்வளவு பேருக்கு பிரச்சனை, இனிமே திருமணத்துல பிரச்சனையே வராது. குருவே சந்திரனுடைய கால்களை போறாரு. ஏன்னா சனி பகவான் குருவோட சாரத்துல குரு வந்து சந்திரனுடைய கால்கள் போறாரு. மனசுக்கு பிடிச்ச பெண் காதல் திருமணம், இல்லை இரண்டாவது திருமணம், ரெண்டு திருமணம் ஓகே. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். திருமண வாழ்க்கையில மட்டும் சொல்றேன். நல்ல ஒரு மாற்றம் உண்டு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கலகம், எவ்வளவு பெரிய கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குலாம் பாக்குறீங்க, அந்த வம்பு வழக்குலாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். வழக்குகள் எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் மகரத்துக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் வருது. உடம்பு பிரச்சனை இருக்காது பெருசா. மருத்துவ செலவுமே குறைஞ்சிரும் இனிமே நிறைய பேருக்கு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்லாம் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழிலுக்குள்ள அதிபதி நல்லா பலமாயிட்டார். ரெண்டாம் வீட்டு அதிபதி பலம், 10ஆம் வீட்டு அதிபதி பலம். அப்ப கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். சனி பகவான் நல்லா இருந்தால் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும். நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுவாங்க, தைரியமா எழுதுங்க. என்னை பொறுத்தவரை அரசாங்க வேலை நிறைய பேருக்கு மகர ராசியை பொறுத்தவரை சூப்பராக அமைய போகுது. நான் சொன்னல, கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். ஏன்னா சூரியன் 8 கூடியவர் 6ஆம் இடத்துக்கு போறார். உங்க லக்னத்தோட சூரியன் இருந்துட்டா அப்ப அரசாங்க வேலை கண்டிப்பா திடீர்னு கிடைச்சிடும். படிக்கக்கூடிய படிப்புகளையும் சூப்பரா டாப்பா கொண்டு போவார். எந்த ஒரு தடையுமே வரையாது. இந்த புதாதித்யம் சொன்னேன் பார்த்தீங்களா, நல்ல ஒரு வேலை செய்யும் உங்களுக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகம் வந்து நிறைய பேர் கேட்கறதுல இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பெண்களுக்கு வேலையோ உத்தியோகமோ நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு. இப்ப நட்சத்திர பலன் போயிடுவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திராடத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, விடாம ஒரு முயற்சி பண்ணுவாங்க. எதுலையுமே விடாமுயற்சி வெற்றியை பார்க்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே பாருங்க, நிரந்தரமா வேலை கிடைக்க போகுது. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது, தொழில் சந்தோஷம் நல்லா இருக்கு, உத்தியோகத்துல உயர் பதவியை பார்க்குறீங்க. அரசாங்க தொடர்பு வருது, அரசு அனுகூலம் வருது, எதிரி பகையாக இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய டைம் உங்களுக்கு வருது. பார்த்துக்கோங்க. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் இனிமே வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி நீங்க தான் எடுத்து பார்ப்பீங்க. இனிமேல் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களை அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க.
இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குற யோகம் வருது. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கு. குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை பாக்குறீங்க. தொழிலில் ஒரு அனுபவம் தேடி வருது. ப்ரொமோஷன் தேடி வருது. ஏன்னா குடும்பத்தை நீங்க தான் தாய் தந்தை மாதிரி பார்ப்பீங்க. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமேல் எது போனாலும் உங்களுக்கு எல்லாமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து அவிட்டாசில பிறந்தவங்க ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. தைரியமான பொண்ணு, தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். எதுவுமே ஒரு லாபத்தை நோக்கி ஓடக்கூடிய ஆளா இருப்பீங்க. இனிமேல் லாப வருமானம் உங்களுக்கு தேடி வருது. வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க. ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்க, இல்லை வாங்க போறீங்க. அமைப்பை காட்டுது. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு கிடையாது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அமையும். குடும்பத்துல ஒரு சுப செலவு வருது. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கு. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு அனுகூலமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. வரக்கூடிய ஜூன் மாத பலன் மகர ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.